அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றியமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, உங்களின் மகளாக, உங்களின் மனசாட்சியாக என்றென்றைக்கும் மக்களோடு நின்று பணியாற்றி உங்களுக்காக வாழ்வேன் என்பதை உறுதி கூறுகிறேன். இன்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுக்காக பணி செய்து மக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மக்களுடைய கோரிக்கைகளை எடுத்துரைத்து மக்களுக்காக முழுமையாக அதை கொண்டு வந்து மக்களுக்காக சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். இன்று வரை அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சூழல் மருத்துவமனையில் வேலை செய்யும் நம்மளுடைய தாய்க்கு அடுத்தபடியாக நிற்கும் செவிலியர்களுக்கு முறையான பாதுகாப்பில்லை. அவர்களுடைய வருமானம் குறைந்த அளவில் கிடைக்கிறது. அவர்களுக்குரிய வேலை இன்றைக்கும் அரசாங்கத்தினால் கொண்டு வராமல் தனியார் நபரிடமிருந்தே அவர்கள் இன்று வரை வேலையில் அமர்த்தி ஏமாற்றி வேலை வாங்கி கொண்டிருக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கும் அரசால் அரசு மருத்துவமனையில் வேலை செய்யும் நம்மளுடைய செவிலியர் தாய்மார்களுக்கு இன்று வரை ஒரு வன்கொடுமை மட்டுமே செய்து கொண்டிருக்கும் இந்த சமத்துவ திராவிட மாடல் தனியார் ஏஜென்ட்டுகள் மூலம் இவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளையை எடுத்துக்கொண்டு இன்றைக்கும் இடைத்தரகர்கள் மட்டுமே நம் தமிழகத்தை மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, அனைத்து இடங்களிலுமே அனைத்து மாநிலங்களிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது. செவிலியர்களுக்கு உரிய அந்த சம்பளத்தை இன்றை வரை முறைப்படுத்தி கொடுக்கவில்லை, வேலை நிர்ணயம் செய்யப்படவில்லை அரசாங்கத்தினால். இன்று அரசு மருத்துவமனையில் இல்லாமல் மற்ற தனியார் மருத்துவமனைகளிலும் இது போன்ற இந்த இடைத்தரகர்கள் மூலம் மட்டுமே செவிலியர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வசிப்பதற்கு நல்ல இடமில்லை, உணவு ஒரு நல்ல முறையில் கொடுப்பதில்லை, அவர்களுடைய பாதுகாப்பு நிர்ணயம் இல்லை, அவர்களுக்குரிய பாதுகாப்பு காப்பீடு திட்டம் எதுவும் இல்லாமல் இன்று வரை ஒரு கொத்தடிமையான வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் மருத்துவர்களைப் போல முறையாக அதே பாடத்திட்டத்தின் கீழ் பயின்று வந்து மக்களுக்காக சேவையாற்றி இன்று வரை சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தகுதியை இன்று வரை கொடுக்காமல் வேலையை மட்டும் வாங்கி கொண்டு கொத்தடிமைகளாக பாவித்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக அழித்து கொண்டிருக்கிறது இந்த மத்திய அரசும் மாநில அரசும் திராவிட மாடல் என்று இன்று வரை இவர்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை அனைத்துமே முறைப்படுத்தி இன்றைக்கும் நம்மளுடைய தாய்க்கு அடுத்தபடியாக நின்று வேலை பார்த்து கொண்டிருக்கும் செவிலியர்களுக்காக நாம் என்றென்றைக்குமே அவர்களுக்காக உற்ற துணையாக நின்று அவர்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே செயல்படுத்த வேண்டும். இதை அனைத்துமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும்போது முறைப்படுத்தி அவர்களுக்காக உற்ற துணையாக நின்று அவர்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே செயல்படுத்தப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.